ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Travel with Selvi. இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக garden விடியோ. இங்கெல்லாம் இப்படி தான், வெயில் தாங்க முடியாது, கேப் போட்டுக்கணும், க்ளவுஸ் போட்டுக்கணும், காலில் ஷூ போடணும். இங்கே ஸ்பைடர் கடிச்சிரும்பாங்க. முக்கியமாக ஸ்பைடருக்கு தான் இங்கே ரொம்ப பயப்படுவாங்க. ஸ்பைடர் வந்து பாய்சன் ஸ்பைடர் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் ஷூவெல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்க, அதனால் செப்பல் போட்டுக்கிட்டேன் நான். இந்த garden நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு வீடியோ எடுத்திருப்பேன் நான். அப்போ எடுத்ததுக்கும் அதை நான் போடணும்னு நினச்சேன், போடவே முடியல. அப்போ எடுத்ததுக்கும் இப்போக்கும் நிறைய சேஞ்சஸ் நான் பண்ணியிருக்கேன். இது ஆரஞ்சு ட்ரீ. இந்த ட்ரீயில் பார்த்தீங்கன்னா நான் வந்தபோது நிறைய பழம் இருந்துச்சு, பிஞ்சும் நிறையா இருந்துச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாம் கொட்டிக்கிட்டே இருந்துச்சு, ஏன்னே தெரியல, அவ்வளோ பிஞ்சும் கொட்டிகிட்டு இருந்தது. அப்புறம் நான் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அதுக்கு சத்தும் பத்தலை, தண்ணியும் இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீழெல்லாம் கொஞ்சம் உரம் கொடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியெல்லாம் விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பிஞ்சு கொட்டாமல் இப்போ கொஞ்சம் காய் நிறைய இருக்குது, அந்த பக்கம்லாம் நிறையா இருக்குது. இது எப்போ பழுக்குன்றதெல்லாம் தெரியல. அதே மாதிரி இந்த லெமனும் அப்படி தான், இது பாருங்கள், பெருசு பெருசாக இருக்குது நல்லா. இது மாதிரி இதுவும் அதே மாதிரி தான், பிஞ்சு கொட்டிகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் சத்து கொடுத்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ வந்து நிறைய பிஞ்சு வச்சு நிறைய காய் வச்சுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிறைய இருக்கும் பாருங்க. இங்கே பழம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது எல்லா பக்கமும். அதுதான் இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே ஃபுல்லாக முளைச்சி வெறும் மரம் மட்டும் இருந்துச்சு. நான் வந்ததுக்கப்புறம் ஆக்சுவலாக நான் ஒர்க்கை ஆரம்பிக்கலை, அதுக்கு முன்னாடி அவர் மருமகன் இருக்கும்போதே கொஞ்சம் bunnings போயிட்டு சீட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் ஒர்க்கை ஆரம்பிக்கல, ட்ரிப் போயிட்டு வந்து இந்த garden ஒர்க் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம். அதான் ட்ரிப் போன இடத்துலேயே அவர் இறந்ததுனால அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணாமையே அப்படியே இருந்துச்சு. பட் அந்த 15 டேஸ் அந்த ஃபுனரலுக்கும் அவர் இறந்ததுக்கும் நடுவில் வந்து ரொம்பவுமே ஹெக்டிக்காக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல, வீட்லேயும் இருக்க முடியல, ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அப்போ தான் வந்து சரி கார்டன்லேயாவது கொஞ்சம் நம்ம வந்து உட்காந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காரும்போது தான் சும்மா உட்கார வேண்டாமே அப்படின்ட்டு கொஞ்சம் இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் நான் பார்க்க ஆரம்பித்தேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து இல்லாமல் இந்த அது வரையிலும் ஸ்டோன் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஸ்டோன்ஸ் இல்லை. இது கொஞ்சம் இருந்துச்சு, அவ்வளோதான் இருந்துச்சு. அதனால் என்ன ஆகுனா அந்த மண் பூரா மழை பெஞ்சா எல்லாம் அந்த பக்கம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை அவங்க ரொம்ப இதாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்படி மண் போயிடும், அங்கே தண்ணி அங்கே வருது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இதெல்லாம் அந்த கல்லெல்லாம் குழி பறித்து நான் கல் இருந்துச்சா நான் வீட்லேயே இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் நான் நட்டு வச்சேன். இது மட்டும் ஏற்கனவே இந்த ரெட் கலர் மட்டும் ஏற்கனவே போட்டு வச்சுருந்தாங்க. இந்த பிளான்ட்ஸ் எல்லாம், இந்த பிளான்டர் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் வந்து ஃப்ரீ பாட்டுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஒரு 30-32 பாட்டு. இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 1 வீக் பிஃபோரு அப்போ எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதில் பாதியில் இப்போ கொஞ்சம் முள்ளங்கியும் அது கொஞ்சம் கேரட்டும் போட்டு வச்சுருக்கேன். இதில் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்ஸ்லேயும் கொரியாண்டரும் போட்டு வச்சுருக்கேன். மீதி அந்த பக்கம் மீதி பார்ட்ஸில் வந்து ஸ்ட்ராபெரி, பேசில் இதெல்லாம் நட்டு வச்சுருக்கேன். நாற்று விட்டுருந்தேன், அதெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஒரு சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி வச்சுருந்தாங்க. அது வந்து முளைச்சி வந்துருந்துச்சு. அதை இங்கே ஒன்று நட்டு வச்சுட்டு இந்த பக்கம் ஒன்று நட்டு வச்சேன். பார்த்திங்கன்னா நல்லா வந்துருச்சு எல்லாமே. கூட கிழங்கு தெரியுது நல்லா. இங்கே ஒன்று நல்லா கொடி வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே மண் எப்படின்னா, இது மண் வந்து பொத பொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணி விட்டிங்கன்னா தண்ணி மண்ணுக்குள்ளே போகாது, ரப்பர் மாதிரி உருண்டு தண்ணி ஓட ஆரம்பிச்சிரும். மண் உள்ளே ஈரம் ஆகாது, மேல் மண் மட்டும்தான் ஈராகும். அந்த மாதிரி தான் இங்கே மண். ஆனால் அதுலேயும் அப்படியே சமாளித்து சமாளித்து நான் இப்போ போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த garden மண்ணுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதில் விற்கிது bunnings இல், அதை வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கூட கலந்து கலந்து போட்டிருக்கேன். இதில் எல்லாம் போட்டிருக்கேன் நான். அங்கங்கே மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி காய் பழம் கிடச்சிது, அதை போட்டு விட்டு அதெல்லாம் கீரை வந்திருக்கு. இந்த அவரை செடி நான் வந்தபோது போட்டேங்க. இங்கே வீட்டில் விதை வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இது விதை சரியில்லையா இல்லை மண் சரியில்லையா என்னன்றது தெரியல, இது சரியாக வரல, அப்படியே வந்த வாக்கிலே இருக்குது. அப்புறம் இது ஒரு பேஷன் ஃப்ரூட் செடி கேட்டால் அது வாங்கிட்டு வந்து bunnings இல் தான் வாங்கிட்டு வந்து இது நட்டு இவ்வளோண்டு ரெண்டே ரெண்டு இடம் தான் இருந்துச்சு. இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்குது. இந்த இடத்துல முளைச்சி வந்த உருளைக்கிழங்கு நட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பம்கின் விதை போட்டது. இது பம்கின். இது நான் வந்து தான் விதை போட்டேன், வீட்டில் வச்சுருந்தாங்க இந்த விதை. இப்போ தான் பூ வச்சிட்ருக்கு, காய் பூ இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த காய் வைக்கலை இதில். இது வந்து கீரை, ஒரு ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து விதை கொண்டு வந்து போட்டு முளைச்சி கீரை வந்துட்டுருக்கு. இதை நான் விட்டுட்டேன், விதை விழட்டும், விதை விழுந்ததுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம கீரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மரம் பாருங்கள், எப்பயோ ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க வெட்டின மரம் அது அப்படியே இருந்தது. இப்போ நான் வந்து இந்த garden போடாததுக்காக வேண்டி எல்லாம் இதெல்லாம் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி தண்ணி விட்டோன்னையும் அதுலேருந்து துளுத்து வந்துட்டுருக்கு இந்த மரம். இது நானும் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பேன், அது வந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த இடத்துல தான் நான் பேசில் போட்டேன். ரெண்டே ரெண்டு தான் வந்திருக்கு. மீதியெல்லாம் இந்த இடம் கொஞ்சம் மண் சரியில்லை. அந்த பக்கம் குக்கும்பர் போட்டிருக்கேன். அது ஒரு 2 குக்கும்பர் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 2 குக்கும்பர் வந்திருக்கு. இந்த 2 வந்திருக்கு. இது வந்து மணத்தக்காளி கீரை. இதெல்லாம் கொஞ்சம் சீடு கொண்டு வந்து போட்டு இப்போ நான் வந்து ரெடி பண்ணதுன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாம் இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே வீடு களைச்செடியாக முளைச்சி அப்படியே ரொம்ப சருகலாக, இங்கே ரொம்ப மேடாகவும் அங்கே பள்ளமாகவும் அப்படியே கடகடான்னு தண்ணி ஓடி வர மாதிரி இருந்துச்சு இந்த இடம் ஃபுல்லாக. இந்த இதெல்லாம் இல்லை, கல்லெல்லாம் இல்லை. நான் தான் என்ன பண்ணேன்னா, இது விட்டுட்டா இப்படி வீடாகவே முளைச்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு இந்த வீடு எடுக்கிறதுக்கே எங்களுக்கு ஒரு 4 நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் நான் ஒரு 3 நாள், அவர் ஒரு 2 நாள், அந்த மாதிரி ரொம்ப இது பண்ணி அதை எடுத்தோம். எல்லாத்தையும் வேரோடு பிடுங்கி பிடுங்கி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்படி இப்படி கிள்ளி கிள்ளி எடுத்ததில் அந்த வேர் இருந்ததுனால அடியால் வந்துக்கிட்டே இருந்தது. நாங்கள் என்ன பண்ணோம்னா எல்லாத்தையும் நோண்டி நோண்டி வேரோடு எடுத்தோம். அதனால் ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் வராமல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இந்த கல் நட்டு இப்படி பார்ட்டிஷன் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இதை பாத்தி பாத்தியாக கொஞ்சம் இந்த மேலே இருக்கிற மண்ணெல்லாம் இறக்கி இங்கே கொண்டு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பாக வர மாதிரி பண்ணிவிட்டு இதில் பார்த்திங்கன்னா லெட்டூஸ் போட்டேன். பாருங்க லெட்டூஸ் எத்தனை விதமாக இருக்குது பாருங்கள், 2 3 4 விதமாக இருக்குது. நேற்று கொஞ்சம் பறிச்சிட்டோம் லெட்டூஸு. இதில் ஃபுல்லாக லெட்டூஸு, இது ஃபுல்லாக கேரட்டு. அந்த பக்கம் போக முடியல, அதில் நல்லா புல் இருக்குது அந்த இடத்துல. இது நான் நினச்சேன் ஏதோ கீரைன்னு நினச்சேன், ஆனால் பார்த்தா வேறு மாதிரி ஏதோ பூ வைக்கிது. இது என்னன்னு பார்த்துட்டு இது எடுக்கணும். இதில் வந்து முள்ளங்கி போட்டேன். இப்போ முள்ளங்கி தான் நான் எடுக்க போகிறேன் நான். இந்த முள்ளங்கி செடி பார்த்திங்கன்னா ஏன் இப்படி ஓட்ட ஓட்டையாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு பட்டர்ஃப்ளை இருக்குது, ஒயிட் கலரில் இருக்கும். இப்போ குறைஞ்சி போச்சு, இப்போ இல்லை. திடீர்னு ஒன் ஃபைன் மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 கிட்ட அப்படியே கூட்டம் கூட்டமாக பறந்துகிட்டு இருந்துச்சு. பார்த்தா கடைசியாக என்ன ஆகும்னா அந்த ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை ஃபுல்லாக இந்த முள்ளங்கி மேலே தான் வந்து உட்காந்துருக்கும், முள்ளங்கி இலை மேலே தான் வந்து உட்காந்துருக்கும். இந்த முள்ளங்கி இலையை அதுதான் எல்லாம் சாப்பிட்ருக்குது ஃபுல்லாக. சரி ஓகே சாப்பிட்டு போகுது நானும் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இலை தானே சாப்பிடுது, சாப்பிட்டுட்டு போகுதுன்னு விட்டுட்டேன். இது பாருங்கள், இது ஃபுல்லாக பீட்ரூட். இது எல்லாமே ஆல்மோஸ்ட் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு. இந்த கொஞ்சோண்டு இடம் இதையே வேஸ்ட் பண்ணுவானேன்னு சொல்லிட்டு இதுலேயும் கொஞ்சம் முள்ளங்கி, அந்த பக்கம் பீட்ரூட்டு அப்படி போட்டிருக்கேன் நான். அப்புறம் இதில் வந்து இது ப்ரோக்கலி இப்போ தான் போட்டேன் ரீசெண்டாக. இதையும் பார்ட்டிஷன் போட்டு இதையும் கொஞ்சம் மண் கிளறி விட்டுட்டு, சரி இனி வின்டர் வரப்போகுது. இத்தனை நாள் நல்ல சம்மர். இங்கே எப்படி பார்த்தீங்கன்னா ஒரே நாள்லேயே ஒரு 4 கிளைமேட் கூட இருக்கும். காலையில் பயங்கரமாக வெயில் அடிக்கும், திடீர்னு காற்றடிக்கும், திடீர்னு மழை வரும், நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா செமையாக குளிரும். அந்த மாதிரி ஒரே நாள்லேயே 4-5 கிளைமேட் வரும்.
இது இப்போ தான் சரி கொஞ்சம் வின்ட்ரு குறைய சாரி சம்மர் குறைஞ்சி இப்போ வின்ட்ரு வரப்போகுது அப்படின்றதுனால இனி இதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்கலி போட்டேன். இப்போ தான் 4 நாள் தான் ஆச்சு, நல்லாவே வந்திருக்கு, எல்லாமே முளைச்சி வந்திருக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக வெண்டைக்காய். இது வந்து நாற்று வச்சுருந்தேன், நாற்று எடுத்து நட்டதுனால நாற்று கொஞ்சம் தெரிஞ்சு வர வரைக்கும் இந்த மாதிரி மில்க் can இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நான் அது ஒன்று பண்ணேன். மில்க் can இருக்குல்ல, அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி அதை வந்து கொஞ்சம் பிளான்டர் மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி நாற்று கொஞ்சம் தெளிஞ்சு வர்ற வரைக்கும் அது மேலே நான் வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் எல்லா நாற்றுமே கொஞ்சம் நல்லாவே வந்துச்சு. இல்லைன்னா அடிக்கிற வெயிலுக்கு சுத்தமாக தாங்கியிருக்காது. இது இந்த ரோ ஃபுல்லாக வெண்டைக்காய் வச்சுட்டேன் நான். இதில் பார்த்திங்கன்னா கோஸ் இதுவுமே வந்துருச்சு. இந்த பாருங்க, எல்லாமே வந்துருச்சு, கோஸும் வந்துருச்சு. இது இங்கே ஒரு வீடு, இங்க பாருங்க, வீட்டில் என்ன ஒரு அழகான பூ பாருங்களேன் இந்த வீட்டில். இது வந்து இந்த ஏரியா கொஞ்சம் கோஸு, இது வந்து காலிஃப்ளவர் போட்டிருக்கேன். இதுவுமே வந்துருச்சு, இதோ எல்லாமே வந்துருச்சு. இதில் தக்காளி நாற்று விட்டுருந்தேன் நான், ட்ரேயில் விட்டுருந்தேன் நான். ட்ரே மீன்ஸ் இந்த டாய்லெட் டிஷ்யூ பேப்பர் ரோல் வருது இல்லைங்களா, அந்த அட்டை இருக்கும்ல, அது டிஷ்யூ தீர்ந்ததுக்கப்புறம் அதை மடித்து மடித்து பாக்கெட் மாதிரி பண்ணி அதுக்குள்ளே மண் போட்டு அதில் சீடு போட்டு எடுத்து இப்போ வந்து தக்காளி ஃபுல்லாக ஓரளவுக்கு நட்டுட்டேன். இதில் வந்து ஒரு சில்லி நட்டிருக்கேன். அதான் அதுவும் நாற்று தான் விட்டுருந்தேன், அதுவும் வந்துட்டு இப்போ தான் நாற்று எடுத்து நட்டிருக்கேன். இந்த பக்கம் இந்த இடத்துல வந்து இது ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டிருக்கேன். இன்னும் வரல, இப்போ தான் 2-3 நாள் தான் ஆச்சு சீடு போட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா போட்டது கொஞ்சம் வந்திருக்கு, அதுலேருந்து இப்போ பறிச்சிட்ருக்கோம். சரி இன்னும் கொஞ்சம் போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். அந்த பக்கம் இது வந்து நம்ம ஊர் ஆல் ஸ்பைசஸ் மாதிரி இங்கே வந்து இதை வந்து இது பிரியாணி இலை நீங்கள் சொல்கிறாங்க. லைட்டாக வாசம் வருது, நம்ம ஊர் ஆல் ஸ்பைசஸ் மாதிரி இல்லை, லைட்டாக வாசம் வருது. இதையும் அப்பப்போ யூஸ் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன் தாளிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம். இது வந்து ஸ்பினாச், பேபி ஸ்பினாச்சுன்னு சொல்லிட்டு சாலடுக்கெல்லாம் போடுவாங்க, அதுக்காக இது போட்டு வச்சுருக்கேன், சாலடுக்கு யூஸ் ஆகும்ட்டு. இது வந்து பொட்டேட்டோ இப்போ தான் நட்டு வச்சுருக்கேன், முளைச்சி வந்துட்டுருக்கு இப்போ தான். இதுக்கு மேலே என்கிட்ட பெரிய பேக் இல்லை, இல்லைன்னா இன்னும் பெரிய பேக்காக இருந்ததுன்னா அதில் போட்டு வச்சோம்னா இன்னும் நிறைய வர மாதிரி வரும். சரி இதில் வர்றது வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா இது ஒரு ரோஸ் இருக்குது. இந்த செடி பார்த்திங்கன்னா இதோட பூ பார்த்திங்கன்னா தெரியும், பாருங்க, இப்படி இருக்குல்ல, இந்த செடி கிட்டக்க வந்தாலே போதும், அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும் அந்த பூவோட வாசம். இந்த செடி மூடி இந்த ரோஸ் செடியை அவ்வளோ அமுத்திட்டு இருந்தது. சும்மா நான் வந்தபோது ஒரு 2 ரோஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ அதை எடுத்து விட்டுட்டு அதை எடுத்து அந்த பக்கம் கட்டிட்டு இப்போ இந்த செடியை எடுத்து விட்டதுக்கப்புறம் இப்போ நிறைய இந்த பூ ரோஸ் செடியுமா இந்த மாதிரி நிறைய இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இந்த பக்கம் இருந்ததெல்லாம் இந்த அடியில் எல்லாம் பார்த்திங்கன்னா அடியிலெல்லாம் மூடிக்கிட்டே இருந்திருக்கும் எல்லாம். இந்த இதெல்லாம் இதாகிட்டு அதெல்லாம் கிளையெல்லாம் வெட்டி விட்டு அதுக்கப்புறம் திரும்ப அதெல்லாம் அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டோம். இது வந்து ஆப்பிள் ட்ரீ. ஒரே ஒரு ஆப்பிள் தான் நான் வந்தபோது காய்ச்சிட்டு இருந்தது. அதை வந்து கவர் போட்டு மூடி வச்சு காற்று அதை பறித்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இல்லை. இந்த கெமேலியா சொல்கிறாங்க, இது இப்போ தான் சீசனாக, இப்போ தான் அந்த மொட்டு வச்சிட்ருக்கு. நிறைய இருக்குது வீட்டில், எங்கேயோ நிறைய ஒரு 4-5 பக்கம் இருக்குது, நிறைய மொட்டு வச்சிட்ருக்கு. பூவும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, தேன் பூச்சி நிறைய இருக்குது. இது ரோஸ் மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்குது, நல்ல வாசமாகவும் இருக்குது. கொத்திருச்சு. இது நல்ல வாசம். அந்த மரம் ஃபுல்லாக பூ வரப்போகுது. அதே மாதிரி அந்த மரத்துலேயும் நிறைய மொட்டு வச்சுருக்குது, அதுவும் கெமேலியா தான். இது ஒரு வகையான செடி. இதுவும் நான் வந்ததுக்கப்புறம் தான் பூ வைக்க ஆரம்பிச்சது. இது பர்பிள் கலரில். இது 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 பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குல்ல. இது ஒரு மாதிரி பாட்டில் ப்ரஷ் மாதிரி. இதுக்கு நிறைய பேர்ட்ஸ் வருங்க, நிறைய இதுக்குள்ளே ஹனி இருக்கும் போல் வந்து நிறைய சாப்பிடும். அப்புறமா இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா தெரியும், நிறைய பேர்ட்ஸ் வரும். அந்த மாதிரி இது பாருங்கள், மல்லிகைப்பூ மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வாசம்லாம் இல்லை, ஆனால் ஒரு மாதிரி அழகாக இருக்குது. இந்த செடி, இந்த பூ செடி அப்படி தான் மல்லி. இங்கே வந்து என்னவோ மல்லி சொல்கிறாங்க, அது பேர் ஜாஸ்மின் சொல்கிறாங்க. அதுவும் அப்படி தான் நல்ல வாசமாக இருக்கும். இந்த இடம் வந்தாலே, இங்கே இந்த இடம் வந்தாலே செம்ம வாசமாக இருக்கும் இது. அதாங்க ஆல்மோஸ்ட்டு இவ்வளோ தான் நாங்கள் garden க்ளீன் பண்ணதும். என்னோடய கார்டனும் இதுதான். இப்போ போயிட்டு நம்ம இதுவும் அதே செடி தான், இந்த பர்பிள் கலர் செடி. இது செம்மையாக நான் அங்கே வெட்டி வெட்டி விட்டுருந்தாங்க. நான் வந்து வெட்டாதீங்க பூ வைக்கும்னு சொல்லி இப்போ வெட்டாமல் இருக்கவும் இப்போ வந்து பூ நிறைய வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் இருந்த பிளான்ட் காஞ்சி போயிருந்துச்சு, நான் தான் இதை எடுத்து வச்சுருக்கேன் இப்போ.
அது மாதிரி இந்த கருவேப்பிலை தான் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். இத்தனூண்டாக வாங்கிட்டு வந்து இப்போ இதில் எடுத்து வச்சு இப்போ நல்லா வந்துட்டுருக்கு. சப்போஸ் வின்டர் வந்துட்டால் கூட இதை அப்படியே தூக்கி கொண்டு எங்கேயாவது ஷெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா இது வந்து காப்பாற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இதெல்லாமும் ஜேடு அந்த மாதிரி செடியெல்லாம் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கொடுத்தது. அதே மாதிரி ஒரு மிளகா செடி ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கொஞ்சம் நாற்று கிடச்சிது, அதை எடுத்துகிட்டு வந்து வச்சு இப்போ இன்றைக்கி கூட காலைல 3 மிளகா பறித்தேன். இந்த மாதிரி இந்த செடி பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா ரோஸ் மாதிரியே பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பெரிய செடியில் கிளை கிளையாக இருந்தது. அதை எல்லாத்தையும் ஒடிச்சு ஒடிச்சு இப்போ 4-5 செடி தனித்தனியாக வச்சுருக்கேன். புதினா எடுத்து நட்டு வச்சுருக்கேன். கேரட்டை கட் பண்ணதை நட்டு வச்சுருக்கேன். இது பீஸ் லில்லி ஒரு செடி இருந்தது வாங்கினது, அதை பிரித்து இது 4 செடி, இன்னும் 2 செடி எல்லாம் வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி இதெல்லாம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கிடச்சது கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து எல்லாம் வச்சுருக்கேன். இந்த ரப்பர் பிளான்ட் அப்படி தான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கொடுத்தாங்க. இது எல்லாமே அங்கேருந்து கொண்டு வந்து வச்சதான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது சும்மா இதுவும் அதே மாதிரி தான், ஒரு மல்லிகைப்பூ மாதிரி அந்த மாதிரி பூ பூக்கும். ஆனால் நல்லா வாசமாக இருக்கும். இதுவும் ரொம்ப வாசமாக இருக்கும். இங்கே மணத்தக்காளி கீரை. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்ட்ராபெரி. இதெல்லாம் ஸ்ட்ராபெரி தான் நட்டுருக்கேன். இதெல்லாம் ஸ்ட்ராபெரி. இது வந்து பேசி, இந்த நாலும் பேசி எல்லாமே நாற்று விட்டுருந்தேன். நாற்று வந்ததுக்கப்புறம் இப்போ எடுத்து நட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் எல்லாமே எடுத்து நட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த பக்கமும் ஒரு கமேலியா செடி, இங்கே ஒரு கமேலியா செடி. இது பாருங்கள், இந்த கமேலியா செடியில் கூட மொட்டு வரும்போது இப்படி தான் வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா பழம் மாதிரி முட்டையாட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி பூவாட்டம் வருது. நல்லாயிருக்கு பார்க்கவே. இது பாருங்க, இந்த மாதிரி தான். இதில் வந்து கத்திரி நாற்று போட்டு வச்சுருக்கேன் நான். இதெல்லாம் கத்திரி நாற்று. இந்த மாதிரி டாய்லெட் டிஷ்யூ இருக்குல்ல, இதை வந்து மடித்து மடித்து இது மாதிரி போட்டு போட்டு வச்சுருக்கேன். கத்திரி நாற்று வந்துருக்கு இப்போ. வாங்க முள்ளங்கி போய் எடுத்துடலாம். இந்த மாதிரி அங்கங்கே நிறைய பொம்மைங்க இருக்கும். ஏற்கனவே வாங்கும்போதே அவங்க வீட்டிலேயே வச்சுருந்தது இதெல்லாம். இது உள்ள அந்த செடி, இந்த செடி வருது பார்த்தீங்களா, இதுதான். இது பாருங்க, இந்த மாதிரி கொக்கு மாதிரி பூ வரும். இது காஞ்சி போச்சு, இதில் வரும். நான் வந்தபோது ஒன்றே ஒன்று இருந்துச்சு. அது பாருங்க, கெமேலியாவோட மொட்டு பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்க. நான் கூட பழம் மாதிரி இருக்கேன்னு பார்த்தா இது வெடிச்சு தான் இப்படி பூ வர்றது. இந்த செடி பாருங்கள், இது ஒரு மாதிரி பார்க்க பருத்தி மாதிரி இருக்குது. பூ பாருங்க அங்கே இருக்குது.
இது கூட பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் பர்பிள் கலரில் இது ஒரு மாதிரி இருக்கும். இதுவும் ஒரு மாதிரி பர்பிள் கலர் பூ தான். வெயில் தாங்காமல் வச்ச மொட்டு பூரா எல்லாம் கருகி போயிடுச்சு. அவ்வளோ வெயில் இங்கே, பயங்கர வெயில். வெயில் தாங்காமல் கருகிருச்சு மொட்டெல்லாம். இந்த செடி என்ன செடின்னு தெரியல. இதில் வந்து ஒரு மாதிரி ஒயிட் கலரில் குட்டி குட்டியாக பூ வருது. ஆனால் இந்த செடியை இப்படி பறிச்சுட்டு இப்படி மோந்து பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு வாசம் அடிக்குதுங்க. செடியிலேயே வாசம் அடிக்குது. செடி ஏதாவது ஒடிச்சு போட்டோம்னா அந்த ஒடிக்கிற செடியே அவ்வளோ வாசமாக இருக்குது. என்ன வாசம்ன்றது தெரிய மாட்டேங்குது. இதில் வந்து ஒரு மாதிரி பர்பிள் கலரில் வந்து பர்பிளும் ஒயிட்டும் இருக்குது, ரெண்டு கலர் இருக்குது. நீள நீளமாக நீள நீளமாக பூ இருக்கும். நான் கூட இதில் எல்லாம் போட்டிருந்துருப்பேன் அந்த பூ. எல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு, எல்லாம் கட் பண்ணிட்டோம். இப்போ முள்ளங்கி வந்து கொஞ்சம் பூ வைக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் முள்ளங்கி எடுத்துடலாம். நான் நினச்சேன் இது நீல முள்ளங்கி நல்லா வரும் இந்த மண்ணுக்கு அப்படின்னு நினச்சா, கடைசியில் இது இங்கே இருக்கிறதெல்லாம் ரவுண்டு ரவுண்டாக இருக்கிற மாதிரி முள்ளங்கி தான் இது. அதனால் எடுத்துருவோம். பெருசாக இருக்கிறதெல்லாம் முதல்ல எடுத்துருவோம். செடி பூ வச்சிருக்கு. முள்ளங்கி பாருங்க இத்தனோண்டு இருக்குது. இது நல்லா பெருசாக இருக்குது. இதில் எத்தனை வகை முள்ளங்கி இருக்குது தெரியுமா? ஒரு 4-5 வகை முள்ளங்கி இருக்குது. அது ரெட் கலராக இருக்கா? இது பாருங்கள், பிங்க்கும் ரெட்டுமா கலந்த மாதிரி இருக்கும். இது பாருங்க, இது ஒரு மாதிரி பார்க்க பீட்ரூட் மாதிரியே இருக்குல்ல, ஆனால் முள்ளங்கி தான் இது. இது இது பூ வச்சுருக்கேன்னு பார்த்தா அதெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்குது. இது பாருங்க, ரெட் கலராக இருக்கா? ரெட்டும் ஒயிட்டுமா இருந்தது. இது பாருங்க, இது ஒரு ஒயிட்டாக இருக்குது. எத்தனை வெரைட்டி பாருங்க இதுலையே. இது கொஞ்சம் பெருசாயிடுச்சு.
நான் பூ வச்சதை எடுக்கலான்னு பார்த்தா பூ வச்சதில் பெருசாக கீழே வந்து இதுவே இல்லை, முள்ளங்கியே இல்லை. ஆனால் முள்ளங்கி பெருசாக இருக்கிறது பார்த்தா செடி சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இது வந்து முக்கால்வாசி சாலடுக்கு தாங்க ஆகும் இந்த முள்ளங்கி. இதெல்லாம் விட்டுட்டா முத்திரும் இதெல்லாம். அவ்வளோதான். இந்த சைஸ் தான் வரும், இதுக்கு மேலே அதெல்லாம் ரொம்ப வராது. அவ்வளோதாங்க. இது இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, ஒயிட் கலரில் இருக்கு பாருங்க. எத்தனை வெரைட்டி பாருங்க. இது போதும் இன்னைக்கு. இது இன்னொரு நாளைக்கு பறிப்போம். இங்கே தண்ணி பிரச்சனை ரொம்ப பிரச்சனைங்க. தண்ணி ஜாஸ்தி விலை ரொம்ப. அதனால் தண்ணி ரொம்ப கம்மியாக பார்த்து பார்த்து யூஸ் பண்ணணும். செடிங்களுக்கே பார்த்திங்கன்னா அப்படியே மிஸ்டில் வச்சு ரொம்ப கம்மியாக விடுவோம், லேசாக. பார்த்தீங்களா, ரெட் கலர், ரெட்டும் ஒயிட்டும் கலந்த மாதிரி, ஒயிட்டு பிங்க்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி, பர்பிள் கலர் பாருங்க. எத்தனை வகையான வெரைட்டி இருக்குது பாருங்க இதுலேயே. அதாங்க ஆஸ்திரேலியா வந்து என்னோடய first harvest இதுன்னு சொல்லலாம். அதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.